ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நம்ம இந்த நாட்களில் தியானித்து வருகிறோம், தேவன் வெறுக்கிற காரியங்கள் என்ன? தேவன் வெறுக்கிற காரியங்களிலே ஆறாவதாய் நாம் தியானிக்க போகிற காரியம் அபத்தம் பேசும் பொய் சாட்சி. அது என்னங்க பொய் சாட்சி கேள்விப்பட்டிருக்கிறோம், அபத்தம் பேசும் பொய் சாட்சி. அபத்தம் அப்படின்னு சொன்னா நடக்காத ஒன்ன சொல்றதுதான் அபத்தம். அதாவது எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, கனம் பொருந்தி அந்த ஸ்திரீயை பார்த்து உற்பவ கால திட்டத்திலே உனக்கு ஒரு குமாரன் இருப்பான்னு சொன்ன உடனே அந்த அம்மா சொல்றாங்க, என் ஆண்டவனே உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம். காரணம் என்ன? சாத்தியமே இல்லாத ஒண்ணு, நடக்க போறது ஒண்ணு இல்லை, ஆனா நீங்க அதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் அவ அங்க சொல்றா, உம்முடைய அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம்னு சொல்லி. இப்ப அபத்தம் அப்படின்னா நடக்க கூடாத ஒண்ண சாட்சியாய் சொல்லுகிறது தான் அபத்தம் பேசும் பொய் சாட்சி. கர்த்தர் மோசேக்கு தன்னுடைய கைகளினால் எழுதி கொடுத்ததான 10 கட்டளைகளிலே ஒரு கட்டளை என்ன? பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. அதுவும் தான் கண்ணு முன்னாடி பார்த்தது போல. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், நீதிமன்றங்களிலே ஐ விட்னஸ்னு ஒண்ணு இருக்கும். ஹை விட்னஸ்ல ஐ விட்னஸ், அதாவது இதை யார் பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லணும். அதிலே நிறைய சாட்சிகள் எல்லாம் இருக்கு, பொய் சாட்சிகள். பார்க்காத ஒன்ன தான் பார்த்ததாக சித்தரிச்சு ஜட்ஜஸ்க்கு முன்னாடி, நீதிபதிகளுக்கு முன்னாடி அவ்வளோ அழகா ஜோடிச்சு சொல்லுவாங்க. அதுதான் அபத்தம் பேசும் பொய் சாட்சி. இன்னைக்கு நீதி தேசத்துல எடுபட்டு போயிடுச்சு. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற காரியம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. எதற்கு இந்த பொய் சாட்சி சொல்றாங்க? நம்ம வாசிக்கலாம். உபாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஒருவன் மேல் ஒரு குற்றத்தை சுமத்தும்படி ஒரு பொய் சாட்சிக்காரன் அவன் மேல் சாட்சி சொல்ல எழும்பினாள். அப்படின்னா இங்க நம்ம வாசிக்கிறோம், குற்றப்படுத்துறதுக்காக, குற்றத்தை சுமத்துறதுக்காக தான் அங்க பொய் சாட்சி. அப்ப அந்த குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கம். ஒரு மனுஷன் மேல குற்றப்படுத்துறதுக்கு, குற்றத்தை சுமத்துறதுக்கு தான் பொய் சாட்சி சொல்றாங்க. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், சத்திய வாசகன் நீதியை வெளிப்படுத்துவான், பொய் சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான். அப்போ ஒருத்தன் பொய் சாட்சி சொல்றதுக்கு காரணம் என்ன? இருதயம் ஃபுல்லும் அந்த மனுஷனை குறித்ததான வஞ்சகத்தினால நிறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுஷன் மேல ஒரு அன்போ கரிசனையோ பாசமோ இருக்குமே ஆனால் அவன் மேல் குற்றம் சுமத்தும்படியாய் அவன் பொய் சாட்சி சொல்ல மாட்டான். இப்போ அவன் இருதயம் முழுவதும் கசப்பினாலும் வைராக்கியத்தினாலும் கோபத்தினாலும் வஞ்சகத்தினாலும் தேவன் அருவருக்கிற காரியங்களினாலும் நிறையப்பட்டிருக்கிறதுனாலதான் ஒரு மனுஷனை குறித்து குற்றம் சுமத்தும்படியாய் அங்கே பொய் சாட்சி சொல்லும்படியாய் அவன் துணிகிறான். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் வேண்டாம் என்று கர்த்தர் நம்மை எச்சரிக்கிறார். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். மெய் சாட்சிக்காரன் என்ன செய்ய மாட்டான்? பொய் சொல்ல மாட்டான். பொய் சாட்சிக்காரன் பொய்களை ஊதுகிறானா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படியே ஸ்ப்ரெட் ஆகட்டும் அப்படிங்கிறது அவனோட ஆசை. இவனை குற்றப்படுத்திட்டோம், இவன் இப்படி ஒரு குற்றத்துக்கு பாத்திரவானா இருக்கிறாங்கிறத இவன் சாட்சி சொல்றது மாத்திரம் இல்ல, அப்படியே அவனை தூற்றி திரிகிறவனாய் அவன் அங்கே மாறி போகிறான். அதே வசனத்தை 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். மெய் சாட்சிக்காரன் உயிர்களை என்ன செய்யறானா? ரட்சிக்கிறான். அவனை காத்து கொள்ளுகிறான்னு அர்த்தம், அவனை அங்க பாதுகாக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆனா வஞ்சனை காரணம் இருதயத்துல இவன் அப்படியே முடிஞ்சு போகட்டும், இவன் ஒண்ணுமில்லாம போகட்டும், இவன் வாழ்க்கை சின்ன பின்னமாகட்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷன் தான் என்ன செய்யறான்? பொய்களை ஊதுகிறான். இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, உங்களை குறிச்சு யாராவது அவதூறா தூற்றி திரியிறாங்களா, உங்களை குறிச்சு இருதயம் முழுவதும் அவங்க வஞ்சனையினால் நிறையப்பட்டிருக்காங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுங்க. யார் சமாதானமா இருக்கிறாங்களோ, யார் நீதியுள்ள வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அவங்களோட தேவனை ஆராதிங்க, அவங்களோட சேர்ந்து கர்த்தரை பற்றி கொள்ளுங்க. நிச்சயமாய் கர்த்தர் இப்படிப்பட்ட கிரியையில் உள்ளவர்களிடமிருந்து கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். இங்கே இப்படி பொய் சாட்சி சொல்லுகிற ஒரு மனுஷனுக்குரிய முடிவை வேதம் அழகா எழுதி வைத்திருக்கிறது. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய்களை பேசுகிறவனும் தப்புவதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி சொல்றவங்க இன்னைக்கு ஒருவேளை அப்படி பொய் சாட்சி சொல்றதுனால இந்த பூமியில எனக்கு கனம் கிடைச்சிட்டு 4 பேர் என்ன மேன்மையா வச்சிருக்காங்க, மேன்மையா பேசுறாங்க, அவங்களை நிந்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல அவன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வேதம் சொல்லுகிறது அவன் ஆக்கினைக்கு தப்பான், அவன் ஆக்கினைக்கு தப்புவதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க இன்னைக்கு தலைகுனிந்த நிலைமையில, வெட்கப்பட்ட நிலைமையில, பொய் சாட்சிகளை சுமந்து வெட்கப்பட்ட நிலைமையில சமுதாயத்துல வாழலாம். எந்த இடத்துல வெட்கப்பட்டு நின்னீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வாழ வைக்கிற தெய்வம். உங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாக உங்க பாகத்துல நீங்க ரெட்டிப்பாய் சந்தோஷம் அடைவீர்கள். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்க வாழ்க்கையில உண்டாயிருக்கும். ஆனால் பொய் சாட்சிக்காரனுடைய முடிவு இன்னொன்னு நம்ம வாசிக்கலாம். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். பொய் சாட்சிக்காரன் கெட்டு போவான். அருமையான தேவ பிள்ளைகளே, பொய் சாட்சிக்காரன் ஒருவேளை இந்த பூமியில மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக கனம் பொருந்தினவனை போல காணப்படலாம். ஆனா கனம் பொருந்தின மனுஷனாய் இருந்தாலும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு குற்றப்படுத்தப்பட்டு பொய் சாட்சி சொல்லப்பட்டு மனிதரால நிந்திக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு வெட்கத்தை அனுபவித்து வாழ்கிறேனேன்னு சொல்றீங்கன்னா கர்த்தர் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் மாற்ற வல்லமை உள்ளவர். உங்க பாகத்துல நீங்க ரெட்டிப்பாய் சந்தோஷம் அடைவீர்கள். கர்த்தர் நிச்சயமா அதை உங்க வாழ்க்கையில செய்வார். ஒருவேளை இப்படிப்பட்ட அருவருக்கிற காரியங்கள்ல யாராவது நீங்க வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா கர்த்தர் பக்கமாய் திரும்ப உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த 6 காரியங்களிலிருந்தும் கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வரட்டும்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையை திருத்தி அமைப்பார். உங்களுக்கு ஒரு நவமான இருதயத்தை கொடுப்பார். உங்களை ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, ஏசப்பா, தேவன் அருவருக்கிற காரியங்களை, நீங்க வெறுக்கிற காரியங்களை எங்களிடத்துல தெளிவுபடுத்துனீங்கப்பா. பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லுகிற ஒரு அனுபவம் எந்த ஒரு தேவ பிள்ளைக்கு வேண்டாம் ஆண்டவரே. ஒருவேளை பொய் சாட்சி சொன்னது நிமித்தமாய் தலை குனிந்த வாழ்க்கையோடு யாராவது வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையை தலை நிமிர பண்ணுவீராக. ஆண்டவரே, அவருடைய நீதியை வெளிச்சத்தை போலவும் நியாயத்தை பட்ட பகலை போலவும் கர்த்தர் மாற்றுவீராக. தகப்பனே, தேவன் வெறுக்கிற கிரியைகள் ஆண்டவரே யாருக்குள்ளேயாவது காணப்படுமே ஆனால் கர்த்தர் நீங்க ரட்சிப்பீராக, மீட்டெடுப்பீராக. தகப்பனே, உங்களுடைய ரத்தத்தினால் அவர்களை கழுவுவீராக. தகப்பனே, கர்த்தர் நீங்க ஆளுகை செய்வீராக. ஆண்டவரே, அந்த இருதயம் உமக்கு நேராய் திருப்பப்படட்டும் ஆண்டவரே. வஞ்சகத்தினால் நிறையப்பட்டிருக்கிறதான அந்த இருதயம் அன்பினால, கல்வாரி அன்பினால நிறையப்படட்டும். கர்த்தர் நீங்க ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.